கைஸ், இப்போ நான் ஒசூர்ல இருக்கிற மஹிந்திரா ஷோரூமுக்கு வந்திருக்கிறேன். அதாவது இந்த ஷோரூம்ல இப்போ புதுசா ஒரு வண்டியை லான்ச் பண்ண போறாங்க. அந்த வண்டி பெட்ரோல்லையும் டீசல்லையும் ஓடாது. அது முழுக்க முழுக்க பேட்டரியில ஓடக்கூடிய வண்டி. அதாவது அது ஒரு எலக்ட்ரிக் கார். ஸோ இப்போ அந்த எலக்ட்ரிக் காரை இந்த ஒசூர்ல இருக்கக்கூடிய மஹிந்திரா ஷோரூம்ல லான்ச் பண்ண போறாங்க. இப்போ நீங்க அந்த லான்ச்சிங் வீடியோ தான் பார்க்க போறீங்க. அண்ட் இந்த ஸ்ரீ மோட்டார்ஸ் மஹிந்திரா ஷோரூமுக்கு 4 பிரான்ச்சஸ் இருக்கு. அந்த 4 பிரான்ச்சஸ் உடைய கான்டாக்ட் டீடைல்ஸும் இப்போ டிஸ்பிளேல ஷோ ஆயிட்டு இருக்கும். நீங்க வீடியோ பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் இந்த ஷோரூம்ல வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்த, எனக்கு இன்வைட் பண்ண ஆசின் பாசா சாருக்கு என்னுடைய கனிவான நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஷோரூம்ல லான்ச் பண்றதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அண்ட் ஈவினிங் ஆக ஆக கஸ்டமர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம இப்போ புதுசா லான்ச் பண்ண போற இந்த மஹிந்திரா எலக்ட்ரிக் காரோடைய லான்ச்சிங் வீடியோ பார்த்துடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் டர்போவீல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கிற அந்த ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
ஓகே கைஸ், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களே, அப்போ சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்குமே first of all Sri Motors சார்பாக எல்லாருக்குமே thanks பண்ணிக்கிறேன். நன்றி, thank you sir. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து என்ன ப்ரோக்ராம்னா நம்ம எலக்ட்ரிக் வெஹிக்கிள், சரிங்களா, XUV 400 நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அதை நீங்கள் தான் அன்வீல் பண்ண போறீங்க. இதுதான் மேஜர் அஜெண்டா. எப்பயுமே ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கடவுளை வணங்கி ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில குத்துவிளக்கு வந்து ஏற்றி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ப்ரொசீஜர். ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்களோட இருக்கக்கூடிய எல்லாருமே நெருக்கமானவங்க தான். அதுலேயும் எங்களோட சம் ஸ்பெஷல் கெஸ்ட் அண்ட் எங்களோட சிரி மோட்டார்ஸ்ல இருந்து வந்திருக்கவங்களையும், ஸோ நிறைய பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. ப்ளஸ் நீங்க எல்லாருமே வேல்யூபிள், எல்லாருமே வந்திருக்கீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் எல்லாருமே சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண முடியாததுனால ஒரு 5 முகம் இருக்கு. அந்த 5 முகத்தை வந்து ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ண போறோம். கூப்பிடுறேன், welcome பண்றவங்க மட்டும் இப்படி வந்துருங்க. நம்ம சொல்லும் போது எல்லாருமே சேர்ந்து அதை இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து கூப்பிட போறவங்க வந்து ஒரு ஸ்பெஷல். ஏன்னா 750 பேருக்கு மேல ஹேண்டில் பண்ண முடியுங்க. ஸோ சின்ன விஷயம் கிடையாது. ஒரு 10 பேர் ஹேண்டில் பண்ணாலே கஷ்டம். 750 பேருக்கு மேல ஹேண்டில் பண்ண முடியுங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து HR ஹெட்னு சொல்லுவோம். ஏன் அவங்கள ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்றோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஃபீமேல் வச்சு ஸ்டார்ட் பண்றது வந்து ரொம்ப ஒரு அழகான விஷயம். ஏன்னா நம்ம எல்லாருமே உருவானது வந்து ஃபீமேலால. ஸோ அதனால எங்களோட first HR head Nagasri madam welcome பண்றேன். Welcome madam.
Sir madam இப்படி வந்துருங்க, ஒரு நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சொல்றேன். மேடம் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து full base Bangalore base. Again இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை இப்போ 1 இயர் ஆக போகுது. ஸோ இந்த விஷயம் வந்து ஈஸியான விஷயம் கிடையாது, ஒரு பெரிய ஒரு டஃப்பான விஷயம். இந்த விஷயத்த வந்து எங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்னு சொல்லுவோம், சரிங்களா? ஏன்னா தலைவர் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஸோ அதே மாதிரி எங்களோட ஹெட் தலைவர் எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்லம்மா டிபி சார்னு சொல்லுவாங்க. So CEO sir Dharampal sir welcome பண்ணுறோம். Welcome sir. So hero of the Siri Motors, thank you sir. நீங்களும் இப்படி வந்துருங்க சார். சார் கொஞ்சம் வெயிட் பண்ணோம், வச்சுக்காதீங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லிட்டோம் எங்களோட ஹெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாரை சொல்லிட்டோம். ஒரு 750 பேருக்கு ஹெட்டுன்னு சொல்லிட்டு மேடம் சொல்லிட்டோம். ஸோ நம்ம ஒசூர்ல எவ்வளோ பேர் சார் இருப்பாங்க? ஒரு பாப்புலேஷன் எவ்வளோ பேர் இருப்பாங்க? யாருன்னா சொல்லுங்க சார். 5 லட்சத்துக்கு மேல இருக்காங்க. ஸோ கரெக்டாக சொல்றாரு. ஏன் கரெக்டாக சொல்றாருன்னா அந்த தலைவருக்கு தான் 5 லட்சத்துக்கு மேல இருக்காங்க சொல்லி தெரியும். ஸோ அந்த விஷயத்துல வந்து நாகராஜ் சார் மாவட்ட தலைவர் அவர்களை கூப்பிடுறோம். வாங்க சார், welcome sir. So எல்லாருக்கும் இவரை தெரியும், சரிங்களா? ஒரு சின்ன இன்ட்ரோ தான். Right sir. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்துல மேஜர் சப்போர்ட் மஹேந்திரன் ஃபினான்ஸ்னு ஒன்று இருக்கு. அந்த ஃபினான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஏரியா லெவல் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் இருக்கும், அதையும் தாண்டி ஜோனல் லெவல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ்ல எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டபுளாக இருக்கிறது. நாங்கள் எப்போ என்ன கேட்டாலும் எங்களுக்கான ஃபண்டிங் பண்ணி தரக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் கிளஸ்டர் ஹெட்னு ஒரு அழகாக கூப்பிடுவாங்க. So Madhusudana sir, sir Madhusudana Reddy sir, welcome sir. இன்னொருத்தர் இருக்கார் ரொம்ப முக்கியமானவர். ஸோ கஸ்டமர் எல்லாருமே கஸ்டமர் தான், அவர் ரொம்ப முக்கியம். ஏன்னா டாக்டர். ஸோ டாக்டர்ன்றது சாதாரணமான கிடையாது, நம்மளை எமர்ஜென்சிக்கு நம்மளை சேவ் பண்ணக்கூடிய ஒருத்தங்க. ஸோ அவங்கள welcome பண்ணும்போது எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நம்மளோட Anbu Kumar sir, welcome sir. So எல்லாமே கிளாப் பண்ணுங்க. டாக்டர்ன்றது வந்து நம்மளை சேவ் பண்ணக்கூடிய விஷயங்க. கோவிட் அதிகமாக சேவ் பண்ணுவாங்க. Thank you sir, thank you. கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன் எனக்காக தான், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்றதுக்காக தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இன்னொரு டீம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு டீம். ஒரு தேடி தேடி போவோம் ஒரு விஷயத்துக்கு, சரிங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் தேடி போவார். நிறைய எல்லாருமே இங்கே வந்திருக்கிறது காருக்காக அவரும் தேடி போவார். பட் அவரோட ஸ்பெஷல் என்னன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ இன்னைக்கு சுத்தமாக வச்சுக்கணும்னா இவி வெஹிக்கிள் வச்சுக்கணும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஏன்னா ஒரு பொல்யூஷன் இல்லாத வெஹிக்கிள், சரிங்களா? ஸோ அந்த விஷயத்துல தான் இன்னைக்கு வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கிற இடத்த வந்து நீட்டாக அழகா பொல்யூஷன் இல்லாமல் யூஸ் பண்ற வெஹிக்கிள் அழகா வச்சுக்கணும். அந்த விஷயத்துல வந்து அவர் வந்து ஈவியோட ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லுவாங்க. ஸோ அவர்கிட்ட இல்லாத ஈவி வெஹிக்கிளே இல்லை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எங்களோட கஸ்டமர் ஸ்பெஷலாக welcome பண்றோம். ஆதேஷ் புஷ்பராஜ் சார். புஷ்பராஜ் சார் வாங்க சார், welcome sir. Correct தானே சார்? இவி ஸ்பெஷலிஸ்ட் தானே? Yes sir, welcome sir. Right sir.
Sir thank you sir, thank you. உட்காருங்க. Thank you sir. நான் அகைன் கூப்பிட்றேன் சார், ஒரே நிமிஷம் உட்காருங்க சார். இந்த மீட்டிங் இவ்வளோ சக்ஸஸாக நடக்கிறதுக்கு வந்து காரணம் ஒன்று இருக்கு. அந்த காரணத்துக்குரியவங்க தான் அந்த கேண்டில் ஆன் பண்ணணுன்றது என்னோட விருப்பம். யாருன்னு கேட்டிங்கன்னா எங்களோட என்டர் சேல்ஸ் டீம் சஞ்சீவின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ பிவி சேல்ஸ் ஹெட் அவரையும் அவரோட டீமையும் welcome பண்ணுறோம். ஸோ டீம் இருந்தால் தான் சக்ஸஸ் ஆகும். அந்த டீமுக்காக என்டர் சேல்ஸ் டீமை வந்து welcome பண்ணுறேன். Sir welcome mayor sir, thank you sir. Sathya sir, உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். Welcome sir. ஆக்சுவலாக இப்போ வந்து எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு இருந்தோம், கேண்டில் ஆன் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு முகம் மட்டும் இருக்கு. அந்த ஒரு முகத்தில் வந்து எங்களோட என்டர் சேல்ஸ் டீமோட சேர்ந்து, ஏன்னா அவங்க கூட சேர்ந்து பண்ணுறது பெரிய விஷயம். அதுக்காக மேயர் சத்யா சாரையும் welcome பண்ணுறோம். Welcome sir. ஒரே நிமிஷம் வாங்க சார். எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கும். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தான், எங்களோட டீமோட சேர்ந்து பண்ண போறீங்க, ஏன்னா மேயர் இல்லையா, ஸோ தனியாக இருக்கணும். நம்மளோட டீம் சேல்ஸ் டீமோட சேர்ந்து பண்ண போறீங்க. இவர் கூட வந்து எங்களோட சிரி மோட்டார்ஸோட சேல்ஸ் ஹெட் பிரசாந்த் அவரை welcome பண்றோம். Prashanth welcome sir. So அவர் கூட அனிலும் இருக்கலாம், வாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome welcome, thank you sir. எல்லாரும் ஒரு பெரிய கிளாப் பண்ணுங்க. Thank you thank you thank you. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், சந்தோஷமான ஒரு ஸ்டார்ட், சந்தோஷமான ஒரு ஆரம்பம். சார் ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு, ஒரு வரவேற்பு, எப்படி வேணா எடுத்துக்கலாம். So CEO sir welcome sir. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேயர் சத்யா சார் கூப்பிடுறோம். Welcome sir. எங்களோட சிரி மோட்டார் சார்பாக ஒரு சின்ன மரியாதைக்குரிய ஒரு செயல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்புகுமார் டாக்டர் சார் welcome பண்றோம். Welcome sir. Thank you sir, thank you sir. Next வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மஹேந்திராவோட clutcher rate Madhusudana Reddy, welcome sir. Sir அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாகராஜ் சார், மாவட்ட தலைவர் அவர்களை welcome பண்றோம். Welcome sir. ஈவிக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காருன்னா அவர் நம்ம அதே Baswaraj sir, welcome sir. So final ஒரு பிகர் கிளாப் எல்லாருமே தரலாம். ஆறுமுகம் சாரை welcome பண்றோம். Welcome sir. Sir எல்லாருக்கும் thank you, thank you sir. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இந்த விஷயம் நடக்காது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க XUV 400ஓட ப்ரோ இதுதான் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ப்ரோனா எல்லாருக்குமே தெரியும், அப்டேட்டட். இப்போ வர ஒரு விஷயம் இருக்கும், அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்னும் அதிகமான ஒரு ஸ்பெஷல் சேர்த்து, ஒரு அட்வான்டேஜ் சேர்த்து, நம்மளோட தேவையை சேர்த்து கொடுக்கத்தான் ப்ரோ. அந்த விதத்தில் தான் இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா XUV 400 Pro நம்மளுக்காக ரெடியாக இருக்குது. ஸோ இந்த வண்டியை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அன்வீல் பண்ண போகிறோம். ஸோ இந்த வண்டியில் வந்து என்ன தேவை இருக்குது, என்ன நீடட்? இப்போ ஒரு ஸ்பெஷல் இவி, எப்பயுமே இவி வந்து ஒரு ஸ்பெஷல் தான். அந்த ஸ்பெஷலில் வந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கும்? என்ன சார்? ஸோ ஃபியூவலே இல்லை சார், வெஹிக்கலில் தேவை ஃபியூவல். பட் நம்மளோட இ வெஹிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூவலே இல்லாத தான் இவி ஸ்பெஷல். இது one of the EV vehicle. நம்மளுக்கு ஃபியூவலோட எக்ஸ்பென்சஸ் கிடையாது. ஒரு இவி வெஹிக்கல் இன்னைக்கு வாங்க போனால் ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு எஸ்யூவி டைப்பில் நம்ம வாங்க போனால் இன்னைக்கு 20 லேக்ஸ் அபோவ் இருக்கும். பட் இதோட ப்ரைஸ் என்ன இருக்குன்றதை நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா லான்ச்சிங்க்குன்னு ஒரு ப்ரைஸ் இருக்குது, ப்ளஸ் அதை விட அது ஒரு லான்ச்சு வந்து எப்பயுமே ஸ்பெஷல் ப்ரைஸ் தான். இதோட ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒன்று இருக்குது, அதையும் சொல்கிறோம். கண்டிப்பாக ஸ்பெஷல் ஒரு ப்ரைஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை இந்த வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேறு என்ன நீடட் இருக்கும் சார்? ஒரு வெஹிக்கிள்னா நம்மளுக்கு கம்ஃபர்ட் இருக்கணும், சேஃப்டி இருக்கணும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பெஸ்ட்டாக இருக்கணும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ப்ளஸ் நம்மளோட அட்வான்டேஜுக்கு ஏற்ற மாதிரி வெஹிக்கிள் எப்படி இருக்குது? ஒரு வெஹிக்கிள்ன்றது சாதாரணமான விஷயம் இல்லை, நம்மளும் அந்த வெஹிக்கிளும் கனெக்ட் ஆகணும். எப்பயுமே நம்மளோட XUV 400 வந்து ஈஸியாக ஒருத்தவங்களோட அடாப்ட் ஆகிடும், கனெக்ட் ஆகிடும். ஸோ இந்த வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி 10.25 டிஸ்பிளே வந்து ஒரு பெரிய டிஸ்பிளேவோட கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிற விஷயங்கள் ஷார்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ப்ரீஃபாக வந்து நம்மளோட சேல்ஸ் டீம் வந்து நீங்கள் கேட்கும் போது ஒன்றுத்தையும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, உங்களுக்கான கிளியரன்ஸையும் கொடுப்பாங்க. முக்கியமான விஷயம் இதோட சார்ஜிங் தான். இ வெஹிக்கிளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து சார்ஜிங் தான். இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 34.5 கிலோவாட் பேட்ரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 39.4 கிலோவாட் பேட்ரி. இந்த ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்குமே வந்து நம்மளுக்கு சார்ஜிங் வந்து நிறையா சார்ஜிங் டைப் இருக்குது. Normal charge, quick charge, fast சார்ஜ்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டைப்பும் இருக்குது. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நம்ம ஃபில் பண்ணால் எவ்வளோ போகும்னு கேட்டிங்கன்னா 100 கிலோமீட்டர்ஸ் நம்ம ஸ்பீட் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இது ரேஞ்ச் நம்மளுக்கு கொடுக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் 130 கிலோமீட்டர் ஸ்பீட் நீங்கள் ரேஞ்ச் போனீங்கன்னா 275 கிலோமீட்டர்ஸில் வந்து உங்களுக்கு அந்த ரேஞ்ச் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். 150 நீங்கள் போகிறீங்க அப்படின்னா 250 வரைக்கும் மைலேஜ் ரேஞ்ச் இருக்கும். அதாவது ஒன் டைம் நம்ம வந்து இவி வெஹிக்கிள் இதில் நம்ம சார்ஜ் பண்ணிட்டா எவ்வளோ ஸ்பீட் போகிறோமோ அந்த ஸ்பீட்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்குது. டிஸ்டன்ஸ் டு எம்டியோட பேட்டரி சார்ஜஸ் இருக்கும். ஸோ நம்மளோட மஹேந்திரா ப்ரீமியம் கொடுக்கக்கூடிய எல்லா ஃபியூச்சர்ஸுமே இதில் நம்மளுக்கு அப்டேட்டடாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டீம் சொல்லுவாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 0 to 100 வந்து பார்த்தீங்கன்னா 8.3 செகண்டில் வந்து இந்த வெஹிக்கிள் ரீச் ஆகும். ஓகேங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த காரை பற்றி நம்மளே சொன்னால் it is not a right idea. இந்த காரை பார்த்தவர், ஓட்டினவர், இந்த இவி ஜென்ரேஷனை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவர் நம்ம கூட இருக்காரு. He is the right person to talk about it. Am I right? இல்லைங்களா? நம்மள சொன்னால் நம்ம வண்டி பற்றி நம்மளே சொல்ல மாதிரி இருக்கும். அவர் நம்ம இவி வாங்கிக்கிறார், நிறைய வண்டி இவி இருக்குது, எல்லா பிராண்டும் வச்சுருக்காரு. So he is the right person to guide us in terms of how the EV works. Mr. Adarsh, please join us.
இப்போ எல்லாமே கிளாப் பண்ணி welcome பண்ணலாம். Welcome sir, welcome.
Unfortunately, I'm not very fluent in Tamil and Telugu both. So if you're okay, I'll speak in English and I think he can help me translate.
I will translate.
So, superb. Thank you so much. So, in fact, every time I go to Indian Express office, I work with Indian Express. Every time I go to Ambattur, they send me a translator and they have also pampered me. So <laughs> I've never felt the need to learn. But my experience with EVs has been, I've been an early adopter. I've been one of the first users of EV. I think the first Nexon EV was delivered to my cousin and the first EV Max was delivered to my uncle. So anybody who takes, so I'm basically a life coach. I work with students, I work with the youth on communication skills, psychological aspects, and people ask me for advice for everything, right? Everybody asks me if I have to buy a car, which car should I buy? You tell me. So I started pushing people to the electric vehicles because people were always worried about the range anxiety. People would always say that whether it will go fast. So I'm sorry to say, so since I come from the press line and media line as well, I'll be a little brutally honest. Everybody looked at the green board DP. They would first go reminisce to the Mahindra E2O. So people, whenever they saw a green vehicle, green board vehicle, they would say, electric vehicle, battery vehicle, very slow. And people come behind you and they start honking because they think the car is slow. And I mean, today we are living in a generation, I mean, we are living in a time when we are all very happy because we're very lucky. I'm very happy to say that we are very lucky because recently the car companies in the entire world have decided that they will allow India to dictate the future of automobile, right? And that's a big, big achievement for us as a country. Before, all the cars that were generally rejected or the cars that didn't really do well abroad were dumped to India, right? Initially, we did not have any safety. Today, safety is the epitome. I mean, XUV 400, XUV 300 is all 5-star rated. There are bigger brands with much more money. I wouldn't want to bring out names because I'm on a public forum, but there are some cars which have been part of our history which today even don't even have single stars or 2 stars. There are some cars which I just go and, because I'm very slim, no, just I go and go near the car, there'll be a dent. So this is the kind of experience we have had, and electric vehicles today have gone to such a level that I think even we're going to beat Tesla very soon, right? And I'm very, very happy that the homegrown brands, Tata and Mahindra, they're really on the forefront. And electric vehicles, everybody asks me, what about charging? I tell them, you go to a petrol bunk and you definitely spend 10 minutes, right? The same thing you're doing with the electric vehicle. So there's a lot of education that needs to be imparted to people who are owners of electric vehicles. So on the way, I had asked DP to send me the XUV 400 because I had not actually driven it on a long drive. And the first thing I should say, coming from a person with my personality, it is very comfortable.
I was shocked with the space inside, right? Second, the power is so much. I was like, as he was explaining, I was feeling very happy that this is marketing wizardry. This is genius in marketing. Because everybody else says that 461 star. Here they have gone to the level of saying even if you drive it at 150 kilometers, you will still reach 253 kilometers. That is amazing confidence that you're instilling. And electric vehicles are like, once you get used to an electric vehicle, so I have a lot of my friends who have Jaguars, Land Rovers, Skodas, and as soon as they come in those cars, since I'm used to driving electrics from the last 4, 5 years, I sit in a car, I feel like as if I'm sitting next to a heavy machinery or a ragi machine. You know, I keep telling them, oh, ragi machine thara ide. What is this? Your vehicle is like a ragi. <laughs> Like, hey, bloody idiot, I paid 50 lakhs for it. I have paid half of that, see my car. Now that is the level we have come to, right? And I'm sure all of you will agree, why do we buy a luxury vehicle? Let's say 50 lakhs above, why do we buy it? For the engine. That is gone, no, no. You're getting all the features in these cars today. So I really don't see any difference between a luxury brand and our electric vehicles. I think we are going to be the brand ambassadors for bringing in climate change. And of course, India is also working on how to repurpose the lithium ion battery. So I don't think that that's going to be a problem in India too. And since I'm here, if you guys have any doubts about electric vehicles, you can always either ask me now or later based on how your timing is. But thank you all, and let's be the change and let's be the catalyst for change too. That's all I want to say.
Thank you, Adarsh. You've been always, kind enough to join us for such events. And no, we really like him because he is not talking about the brand. அவர் ஒரே பேசுறது ஒன்று தான், அந்த EV என்ன பண்ண போகுது இந்தியன் சொசைட்டிக்கு, இந்தியன் அட்மாஸ்பியருக்கு, அதை பற்றி பேசுகிறார் அவர். இந்த பிராண்டு அந்த பிராண்டுன்ட்டு இல்லை அவர். So that's reason we really like him. He talks, he is very honest with எதுனா சரியில்லைன்னா நேராக சொல்லிடுவார், சரியில்லைப்பான்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஆள். Thank you very much.
And what I've been telling you has not been there, has already been addressed here. So I'm even more happy.
Yes, it's already <laughs> Thanks a lot for joining us.
<laughs>
Okay, Basha, over to you.
Thank you sir, thank you. ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, அதை ஃபீல் பண்ணி சொன்னதான் நல்லா இருக்குன்றதுக்காக அழகாக சொல்லியிருந்தார் அதே sir. Thank you sir, thank you. So இப்போ முன்னாடி கேட்டதான். ஸோ எண்ட் ஆஃப் செக்ஷன், ஏன்னா நீங்கள் நம்மளாம் பேசுகிறத விட நீங்கள் டேரெக்டாக ஃபீல் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுதான் எங்களோட விருப்பமும் உங்களோட விருப்பமும். ஸோ ஃபைனல் ஒரு சில கொஸ்டின்ஸ் மட்டும். இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறோம் சார்? நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் என்ன சொல்கிறது. ஸோ வேற யாருன்னா சொல்லலாம், இதோட நம்ம இவி வெஹிக்கிளோட XUV 400ஓட ப்ரைஸ் என்னவா இருக்கும்? சூப்பர், தேங்க்யூப்பா.
15 lakhs.
18 lakhs.
So 18 lakhs சொல்கிறாரு. வேற சொல்லுங்க, எல்லாருமே சொன்னால் தான் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன், எல்லாருமே கிளாப் பண்ணுங்க. தேங்க்யூப்பா. உங்களோட குட் நேம்?
ஸோ சாத்விக் அவர்கள் தேங்க்யூப்பா, கங்க்ராச்சுலேஷன். ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல பேசுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அகைன் எல்லாருமே அவருக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. Thank you, thank you, தேங்க்யூப்பா. ஸோ நெக்ஸ்ட் சொல்லலாம் சார், எவ்வளோ சார் இருக்கும்?
15 lakhs.
Sir நம்மள்ட்ட ஒரு மாடல் இல்லை சார். சார் ஒரு எப்படி சொல்றதுன்னா எல்லாருமே சொல்லணும், நிறைய ப்ரைஸஸ் இருக்கு. ஸோ என்னவா இருக்கும் இந்த ஃபியூச்சர்ஸ் இப்போ சொல்லியிருக்காரு, இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு ஆவரேஜ் தான் எல்லாருமே சொல்லுங்க. ஏன்னா அவர் சொன்னது தப்புன்னு சொல்ல முடியுமா? பட் அவர் அங்கே சொன்னதே எனக்கு பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். சொல்லுங்க sir. 25 lakhs. Thank you sir. இன்னும் 2-3 பேர் சொல்லுங்க சார். 15.49. ஓகே, அது சொல்றீங்களா? ஓ, இதுல இருக்கா? சரி, ஓகே. So correct. அடுத்து வேற என்ன? அது இருக்கும் சார், நம்ம சொல்லுவோம். அதில் ஒரு ஸ்டார் வேற போட்டிருப்போம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா, சரிங்களா? கண்டிஷன் ஆஃப் சார் சிரிக்கிறாரு. ஸோ அடுத்து வேற யாருன்னா சொல்லலாம், இன்னும் ஒரு 2-3 பேர் மட்டும் சொல்லலாம் ப்ரைஸஸ். என்ன சார் இருக்கா? அந்த சைடு கொடுத்துட்டாங்களா? சரி, ஓகே. ஸோ சார் சொல்லியிருக்காரு 25 லேக்ஸ்ன்னு சொல்லிட்டு. நம்மளோடது இதோட டாப் எண்டு மாடல், ஓகேங்களா? ஸோ இந்த டாப் எண்ட் மாடலோட எக்ஷோரூம் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 17.5 லேக்ஸ். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லான்ச்சிங் ப்ரைஸ் மட்டும் தான். இப்போ கொடுத்துருக்க ப்ரைஸ் அங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து 15.9ல இருந்து 17.8 வரைக்கும் ப்ரைஸ் இருக்கு. இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட சேல்ஸ் டீம் இருக்காங்க, ஃபுல்லாக எஜுகேட் பண்ணுவாங்க. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச்சிங் ப்ரைஸ் மட்டும்தான். ஸோ ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு டாப் மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19.10 வருது சார். பிலோ 20 லேக்ஸ்க்குள்ளே தான் வருது. பட் எக்ஸ்பெக்டேஷன், ஏன்னா இவ்வளோ ஃபியூச்சர் கொடுத்துருக்கும் போது நீங்கள் 25 சொல்கிறீங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து நார்மலாக 25க்கு மேலே தான் இருக்கும். இது லான்ச்சிங் ப்ரைஸ்ன்றதுனால நம்மளுக்கு பிலோ 20 லேக்ஸ்க்குள்ளே வருது. ஸோ thank you sir. என்ன சொல்கிறாருன்னா எல்லாரையும் welcome பண்ணுங்க, ஒரு கேக் கட்டிங் பண்ணலாம்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்காக தான் ரெடியாக இருக்கா? ஸோ thank you. இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்ன, ஃபர்ஸ்ட் ஏன் இவர் பேசுறாருன்னா ஃபர்ஸ்ட் புக் பண்ண கஸ்டமர் தான். கங்க்ராச்சுலேஷன். ஃபர்ஸ்ட் புக் பண்றதுக்காக இல்லை, ஸோ என் தம்பிக்காக ஒரு சின்ன சர்ப்ரைஸ் அவங்க ஃபேமிலிக்கு போடுங்க சார். ஸோ அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் போடுங்க, மேடம் கூட இருங்க. ஸோ இவங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர், எல்லாருமே welcome பண்ணலாம். Congratulation madam, congratulation entire family. So இது ஒரு பேரோட வாழ்த்து இல்லை, இங்க இருக்கக்கூடிய எல்லாரோட வாழ்த்து. Thank you, thank you, thank you sir, thank you. ஒரு first gift. Thank you, thank you madam. கூட இருங்க சார். அப்படியே ஒரே நிமிஷம் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. தம்பி ஃப்ரெண்ட்ல வாங்க, மேடம் வாங்க. Thank you, thank you. ஒரு கேக் கட்டிங்கோட ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு celebration. Thank you sir.
சார், இந்த சைடுல இருந்து ஒரு அஞ்சு பேர் வாங்க, இந்த சைடுல இருந்து கொஞ்சம் பேர் வாங்க. ஏன்னா இது தனிப்பட்ட முறையில இல்ல, எல்லாருமே சேர்ந்து அன்வீல் பண்ணக்கூடிய ஒரு celebration. So waiting for XUV 400. Welcome sir, வாங்க சார், வாங்க சார். ஸோ எல்லாருமே சேர்ந்து welcome பண்ணுங்க, எல்லாருமே கிளாப் பண்ணுங்க. ஸோ எல்லாருமே இங்க தான் இருக்கோம், எல்லாரும் welcome பண்ணுங்க. Thank you sir, unveil please. Super, எல்லாருமே கிளாப் பண்ணுங்க. Thank you, thank you, thank you sir. எல்லாருமே ஃப்ரண்ட்ல போயிட்டு வண்டியை பாருங்க. எங்களோட சேல்ஸ் டீம் இருக்கும். கம் டு ஃப்ரண்ட், எல்லாருமே ஃப்ரண்ட்ல போயிட்டு வண்டியை பாருங்க, ஃபீல் பண்ணுங்க. ஸோ என்டையர் சேல்ஸ் டீம் ஃப்ரண்ட்ல வாங்க, கஸ்டமர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஸோ ஓகே கைஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் ஸ்பீச் கேட்டிருப்பீங்க. வண்டியும் லான்ச் பண்ணிட்டாங்க ஓசூரில். ஸோ இந்த வண்டி பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும். அதாவது இது மஹிந்திரா XUV 400. இதில் ரெண்டு பேட்டரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது ரெண்டு வேரியன்ட் மாதிரி. அண்ட் ஆல்சோ பிரைஸ் ரேஞ்சும் இப்போ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் ஆக்சுவல் பிரைஸ் ரேஞ்ச் இந்த வண்டியை நான் ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ பண்ணும்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இந்த வண்டியை பார்க்கும்பொழுது அப்படியே XUV 300 பார்க்குற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் இது நேரில் பார்க்கும் பொழுது XUV 300ஓட கம்பேர் பண்ணால் கொஞ்சம் டைமென்ஷன்ஸில் பெருசாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. பட் இதோடைய உண்மையான டைமென்ஷன்ஸ் என்னன்னு நம்ம டீட்டெயில்டான ரிவ்யூல பார்த்துடலாம். அண்ட் இந்த வண்டியில எக்கச்சக்கமான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க கைஸ். முக்கியமா இன்டீரியர்ல. எக்ஸ்டீரியர் பத்தி உங்களுக்கு தெரியும், அதாவது 5 star rated car and road presence ரொம்ப நல்லாவே இருக்கு. கேபினுக்குள்ள பேசஞ்சர்ஸ்க்கும் டிரைவருக்கும் நல்ல பிரீமியமான ஃபீச்சர்ஸோட பிராட் கேபின் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபினுக்குள்ள எல்லாருக்கும் knee room, leg room and head room தாராளமாக கிடைக்கும். ஸோ ஜம்முன்னு 5 பேர் உட்காந்துட்டு போக முடியும். எனக்கு இந்த வண்டியில பிடிச்சது இந்த வண்டியுடைய கலர் ஆப்ஷன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது white colour. So white with காம்பினேஷனோட மேல ஒரு பிரான்ஸ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அந்த ரூஃப்ல ஒரு கலர், பாடி ஒரு colour, dual tone colour finish கொடுத்துருக்காங்க. And A pillar, B pillar, C பில்லர்லாம் பாத்தீங்கன்னாக்கா பியானோ பிளாக் ட்ரீட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. அண்ட் இந்த வண்டியில LED tail lamps இருக்கு, ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா இருக்கு, ரியர் விண்ட்ஷீல்ட்ல rear wiper, washer, defogger lines கொடுத்துருக்காங்க. இன்டிகிரேட்டட் ஸ்பாய்லரோட ஷார்க் ஃபின் ஆண்டனாவும் ரூஃப் ரைல்ஸும் சன் ரூஃபும் இருக்கு. அண்ட் இந்த வண்டியோட டயர் சைஸ் பாத்தீங்கன்னா 205/65 செக்ஷன் ரேடியல் 16 இன்ச் அப்போலோ ஆப்டேரா டயர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், இந்த வண்டியோடைய ஃபுல் டீடைல் ரிவ்யூவும் டெஸ்ட் டிரைவ் ரிவ்யூவும் நம்ம கூடிய சீக்கிரம் பார்த்துடலாம். ஸோ அதுக்காக நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க இந்த வண்டி பத்தி, அண்ட் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆனா ஃபுல் டீடைல் ரிவ்யூக்கு முன்னாடி நான் இந்த வண்டியோடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ரிவ்யூ கூடிய சீக்கிரம் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அதனால நீங்க ஃபட்டாஃபட்டா சீக்கிரமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திப்போம். Bye friends, take care.